எல்லாம் தெரிந்த கால்டுவெல்லும் எதுவும் தெரியாத RN ரவியும் என்ற தலைப்பில் முரசொலி வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் கால்டுவெல்லும் ஜியு போப்பும் பள்ளி படிப்பே படிக்கவில்லை என்று 200 ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடித்திருக்கிறார் RN Ravi. அவர் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருப்பதாகவும் அவர் காலடியில் கால்டுவெல்லும் போப்பும் நின்று கொண்டிருப்பதாகவும் ஒரு நாளிதழ் கார்ட்டூன் போட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. 7 மொழிகளை கற்றும் 15 மொழிகளில் வேர்ச்சொல் காட்டியும் சொல்லாய்வு செய்த திராவிட மொழி நூல் ஞாயிறு தேவநேய பாவாணர் எழுதினார். தமிழர் தொன்மையை உலகிற்கு அறிவித்தார் கால்டுவெல் பெருமகனார். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். செடியாக தழைக்கச் செய்தவர் நிறைத்தமிழ் மலையாம் மறைமலையடிகள். நானோ அதனை மரமாக வளர்த்து வருகிறேன் என்பார் பாவாணர். இதெல்லாம் ஆரிய கூட்டத்துக்கு எப்படி தெரியும்? ஏன் இவர்களுக்கு கால்டுவெல் மீது கோபம் என்று முரசொலி நாளேடு வினவியுள்ளது. எல்லா மொழிகளும் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தவை என்று ஆரிய கும்பல் புருளா விட்டு கொண்டிருந்த போது இதிலிருந்து தனித்த அடையாளம் கொண்டது தமிழ். திராவிட மொழி குடும்பத்துக்கும் சமஸ்கிருதத்துக்கும் தொடர்பில்லை என்று நிறுவியவர் கால்டுவெல். தமிழ் தனித்த மொழி குடும்பத்தை சேர்ந்தது என்று சொன்னதால் கால்டுவெல் மீது இவர்களுக்கு கோபம். அவர் அதை எழுதாமல் போயிருந்தால் எல்லாமே சமஸ்கிருதத்திலிருந்து வந்ததாக அவித்து தட்டியிருப்பார்கள் என்று முரசொலி விளக்கியுள்ளது. திராவிட மொழிகள் ஒரு மொழியின் வட்டார வழக்குகள் அல்ல. திராவிட மொழிகள் சமஸ்கிருதத்திலிருந்து தனித்து நிற்பவை. ஆரியருக்கு முன் வாழ்ந்தோருடன் தொல் திராவிடர் கொண்டிருந்த அரசியல் சமூக உறவுகள், திராவிடர்களின் ஆரியத்துக்கு முந்தைய நாகரீகம், திராவிட இலக்கியங்களின் பழமை ஆகியவை பற்றி விரிவாக எழுதியவர் கால்டுவெல் என்பதால் தான் அவர்களுக்கு தீராத கோபம் என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. குமரி முனைக்கு தென்பகுதியில் தோன்றிய தமிழர்கள் இந்தியா முழுவதும் பரவினார்கள். இந்த தமிழரை வடமொழிக்காரர்கள் திராவிடர் என்று அழைத்தனர் என்று கண்டுபிடித்தவர் கால்டுவெல். ஆரிய இலக்கணத்திலிருந்தே தமிழ் இலக்கணம் உருவாக்கப்பட்டதாக சிலர் கதை விட்டார்கள். இதை மாற்றி தமிழுக்கு தனி இலக்கணம் உண்டு என்றும் ஆரிய இலக்கணம் வேறு தமிழ் இலக்கணம் வேறு என்றும் சொல்லி தலைக்கணத்தை உடைத்தவர் கால்டுவெல் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. 1814ஆம் ஆண்டு அயர்லாந்தில் பிறந்தவர் கால்டுவெல். அங்குள்ள கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் படித்தவர் லண்டன் மிஷனரியில் சேர்ந்தார். கிறித்தவம் பரப்புவதற்காகத்தான் 1838ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்தார். 1841 முதல் நெல்லை மாவட்டம் இடையன்குடியில் தங்கி கிறித்தவ பணியை செய்தார். இயல்பிலேயே மொழியியல் மீது ஆர்வம் கொண்டவராக இருந்ததால் தமிழ் கற்கத் தொடங்கினார். அது முதல் தமிழ் தொண்டை தொடங்கினார். A Comparative Grammar of the Dravidian or South Indian Family Languages என்ற நூலை 1856ஆம் ஆண்டு எழுதி வெளியிட்டார்.
திராவிட அல்லது தென்னிந்திய குடும்ப மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று இதற்கு பெயர். இவை மட்டுமல்ல, பல்வேறு புகழ்பெற்ற நூல்களை அவர் எழுதினார். A Political and General History of Tirunelveli 1881, Tirunelveli வரலாறு, The Tirunelveli Shanars, a Sketch of Their Religion and Their Moral Condition and Characteristics as a Caste with Special Reference to the Facilities and Hindrances to the Progress of Christianity Among Them 1849, Tirunelveli நாடார்கள் பற்றிய குறிப்புகள், The Inner Citadel of Religion 1879, மதத்தின் உள்ளீடு, The March of the Unsaved, a Religious Tract 1896, மதத்தின் வழியில், Observations on the Kudumi 1867, குடுமிகள் பற்றி, The Relation of Christianity to Hinduism 1885, கிறிஸ்தவத்துக்கும் இந்து மதத்துக்கும் இடையேயான தொடர்பு ஆகிய புத்தகங்களை ஆங்கிலத்தில் எழுதினார். தமிழிலும் பல்வேறு புத்தகங்களை அவர் எழுதியிருக்கிறார். நற்கருணை தியான மாலை, தாமரை தடாகம், ஞானஸ்நானம், நற்கருணை, பரதகண்ட புராதனம் ஆகியவை அவர் எழுதிய தமிழ் நூல்கள் என்று கால்டுவெல்லின் வரலாற்று சிறப்புமிக்க பின்னணியை முரசொலி விரிவாக வெளியிட்டுள்ளது. இதில் எதையாவது படித்திருப்பாரா ஆளுநர்? கால்டுவெல் பள்ளி படிப்பு படித்தால் என்ன, படிக்காமல் போனால் என்ன? அவர் புத்தகத்தை சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்டது. 3 முறை அவரது நாட்டுக்கு போனார். அங்கேயே இருந்து விடாமல் தமிழ்நாடு திரும்பினார் கால்டுவெல். 77வது வயதில் 1894ஆம் ஆண்டு கொடைக்கானல் மலையில் அவர் மறைந்தார். உடலை இடையன்குடியில் அடக்கம் செய்தார்கள். 53 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர் அவர். தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்பே லத்தீன், கிரேக்கம், Hebrew, Irish, Scottish, German, Portugal, ஸ்பானியம் ஆகிய மொழிகளை கற்றவர் கால்டுவெல் என்கிறார் தமிழ் மொழியியல் அறிஞர் ப. ரா. சுப்பிரமணியம் என்றும் விளக்கியுள்ள முரசொலி நாளேடு, இதெல்லாம் ஆளுநருக்கு தெரியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளது.